ஆத்மா வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. கும்பகோணம் சித்தவித்தை பயிலகம், சிவானந்த பரமஹம்சரின் சித்தவித்தை பயிலகம் கும்பகோணம் ரயிலடி அருகில் இருக்கிறது. இங்கு தீட்சை உடனே கொடுக்கப்படும். சித்தவேதம் படித்திருக்கும் அனைவருக்கும் உடனடியாக தீட்சை கொடுக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமையாக இன்று சூரியக்கலை பயன்படுகிறது. எல்லோருக்கும் சூரியக்கலையினால் ஞாயிற்றுக்கிழமை அதிக ஆற்றல் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடுகளும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமையாக இன்று நாம் தீட்சை எடுத்துக்கொள்ளும் பொழுது, பயிற்சி செய்யும் பொழுது ஆற்றல் அதிகரிக்கும். எல்லோருக்கும் சூரியக்கலை ஓடும் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில் தியானம் செய்யலாம், பயிற்சி செய்யலாம். ஆன்மீக பயிற்சிக்கு உதவும். ஆத்மா வணக்கம்.